வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
மாநில கல்விக் கொள்கை தயார். தமிழகத்திற்கென தனிப்பட்ட முறையில் உருவாக்கப்பட்டுள்ள மாநில கல்விக் கொள்கை அறிக்கை ஜூலை ஒன்னில் முதல்வர் மு க ஸ்டாலினிடம் சமர்ப்பிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபதில் மத்திய அரசு அறிமுகம் செய்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுத்து மாநில கல்விக் கொள்கை அமைக்கப்பட்டுள்ளது. இதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் குழு அமைக்கப்பட்டு பெற்றோர், பொதுமக்கள், சமூக ஆர்வலரிடமிருந்து ஆலோசனை பெற்று இவ்வறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. யுஜிசி நெட் தேர்வு தேதி அறிவிப்பு. கடந்த ஜூன் பதினெட்டாம் தேதி நடைபெற்ற யுஜிசி நெட் தேர்வில் முறைகேடுகள் நடந்ததாக கூறி அதற்கு மறுநாள் மத்திய கல்வி அமைச்சகம் தேர்வை ரத்து செய்தது. இந்நிலையில் வருகிற ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று முதல் செப்டம்பர் நான்காம் தேதி வரை யுஜிசி நெட் தேர்வு கணினி வழியில் நடைபெறும் என தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது. ஆசிரியர்கள் திறமையை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும், உச்சநீதிமன்றம் அறிவிப்பு. நாட்டை கட்டி எழுப்புவதில் முக்கிய பங்கு வகிக்கும் ஆசிரியர்கள் தங்களின் திறமைகளை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. பீகாரில் உள்ள நான்கு லட்சம் ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு நடத்தப்பட்டது. இதை எதிர்பார்த்த பலர் நீதிமன்றத்தை அணுகிய நிலையில் பிடிக்காதவர்கள் வேலையை விட்டுவிட தயாராக இருக்க வேண்டும் என நீதிமன்றம் கண்டித்ததுடன் அவர்கள் அனைவரையும் தேர்வு எழுத உத்தரவிட்டுள்ளது. ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு கை கணினிகள் வழங்க ஏற்பாடு, பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு. இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வழங்க ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு கை கணினிகள் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. மாணவர்களின் திறன்களை மேம்படுத்துவதற்காக ஆசிரியர்களுக்கு கை கணினிகள் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து கல்வியாண்டில் வழங்குவதற்காக தேர்வு செய்யப்பட்டுள்ள பள்ளிகளுக்கு விரைவில் புதிய கை கணினிகள் வழங்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. காலி பணியிடங்களுக்கு விரைவில் தேர்வு, அமைச்சர் மா சுப்பிரமணியன் தகவல். மருத்துவத்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு விரைவில் தேர்வு நடத்தப்படும் என அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மருத்துவத்துறையின் இருபத்தி ஒரு பிரிவுகளில் உள்ள மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாக தெரிவித்த அவர், இதற்கான தேர்வு வரும் செப்டம்பருக்குள் நடத்தி முடிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.